அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா நெல்லிக்குப்பத்தில் இருக்கிறோம். வெளிநாட்டில் இருக்கிற ஆஷிக் குஷேன் அவங்களுடைய அப்பா நினைவு நாளுக்காக நாங்கள் வந்து இங்கே வந்து சிறப்பான முறையில் சமையல் செய்ய வந்திருக்கிறோம். தரமான சமையல் செய்கிறோம்.
அண்ணா, நெல்லிக்குப்பத்துல அழியாத ஒரு பிரியாணினா இந்த நெய் சோறு தானே.
ஆமாம், நெய் சோறு.
எங்க இருக்கோ இல்லையோ, இந்த நெல்லிக்குப்பம் அடையாளமே தால்ச்சாவும் நெய் சோறு தானே.
ஆமாம், ஆ, நெய் சோறு தான்.
இங்க இதை ஸ்பெஷலா சாப்பிடுவாங்க.
ம், ஆ,
இன்னமும் நிறைய கடைகள் இருக்குண்ணே. ஆனா மற்ற இடத்துலலாம் இது ஏதோ ஒரு அதிசயமா செஞ்சு சாப்பிட்றாங்கண்ணே.
இருக்கு. ஆ, இல்லை, ஆட்டுக்கறி தால்சா சூப்பராக இருக்கும்.
அவ்வளோ சூப்பரா
இதுவும் நல்லா இருக்கும்.
சூப்பரா இருக்குல்ல? சாப்பிட்டு காமிக்கிறேண்ணா.
ஆ,
அதான் அதுக்கு தான் ரெடியா இருக்கேன். நெல்லிக்குப்பம் அங்கே ஒரு 15 கிலோ நெய் சோறு, தால்ச்சா, சிக்கன் செட்டிநாடு கிரேவி, ஆனியன் ரைத்தா இதை செஞ்சு வெளிநாட்டில் குவைத்தில் இருக்கிற ஆசிக் குசேன் அண்ணன் எங்கள் வீடியோ பார்த்து உங்கள் வீடியோ நல்லா இருக்கு, நீங்கள் எங்கள் வீட்டு நிகழ்ச்சி செஞ்சு கொடுக்குன்னு சொன்னார்.
அங்கே
அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. செஞ்சுட்டு இருக்கோம். சாப்பிட்டு காமிக்கும் போது அண்ணன் உங்களுக்கு காமிப்பாரு.
செஞ்சுன்னு இருக்கிறோம். மழை வந்து இருக்குது.
சரி நண்டுசேகரண்ணா, என்ன செய்றீங்க?
ஆ, தால்ச்சா இறக்காச்சு. அடுத்தது நெய் சோறு ரெடி பண்ணிக்கின்னு இருக்கிறோம்.
ஓ, தால்ச்சா செஞ்சு முடிச்சு நெய் சோறு.
நெய் சோறு. ஆ,
சரிண்ணா, இதை எண்ணெய் ஊற்றி வெங்காயம் எதுவுமே காமிக்காம நீங்க மானு போட்டு இறக்கியாச்சுன்னா எப்படிண்ணா?
அது வீடியோ எடுக்கிறோம், மறந்துட்டாரு.
அப்படியாண்ணா? ஒரு 15 கிலோ அளவு, 3 லிட்டர் எண்ணெய், ஒரு 5 கிலோ பல்லாரி வெங்காயம், ஒரு 100 கிராம் பச்சை மிளகா.
ஆமாம்.
தால்ச்சா சோறுக்கு பச்சை மிளகா காரம் மட்டும்தான் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கணும். அண்ணா, தக்காளி இது வரைக்கும் போடலை, ஏன்னா போடலை?
ம், இது கொஞ்சம் வரணும், பிறண்டு வரக்குள்ள போட்டுக்கலாம்.
இல்லை இல்லை, அப்படி இல்லைண்ணா. நெய் சோறு எந்த அளவுக்கு கலரா ஒயிட்டா வெள்ளையா இருக்கோ அந்த அளவுக்கு பார்க்கவும் நல்லா இருக்கும், அந்த வாசனையும் நல்லா இருக்கும்ண்ணே.
ஆமாம், நல்லாயிருக்கும்.
அதனால தக்காளி அரிசி சேர்த்து சேர்க்கும் போது குழையாம நமக்கு சூப்பரா இருக்குண்ணே.
ஆ,
சரியாண்ணா?
ஓகே.
ஓகே, சொல்ல.
24 கேரட் அரிசி நல்லா ஊற வச்சு கிளறி எடுத்து வடித்து நெய் சோறு பண்ண போகிறோம். சும்மா அப்படியே பொல பொலன்னு உதிரி உதிரியாக இருக்கும்.
அண்ணா, தண்ணி நல்லா கொதிக்குது, தக்காளியும் சேர்க்கல, ஆனா அரிசியை போட்டாச்சு.
ஆ, ம், ஆமாம், சேர்க்கலை, அரிசி போட்டாச்சு.
ஓகே, கிளறி விடுண்ணா.
ஆ, ஓகே.
அரிசியை சேர்த்து சின்னதாக பபுள்ஸ் மாதிரி கொதி வந்த உடனே தக்காளியை போட்டுக்கிறோம்.
ஆ, தக்காளி சேர்க்குறோம்.
சரியாண்ணா?
அப்போ தான் அது முழுசாக கிடைக்கும்.
ஆ, ஓகேண்ணா.
மாஸ்டர், தக்காளி போடணும்னு சொன்னீங்க, தழையே போடலையே.
தழையும் எண்ணெயில் வதங்கினா அந்த பச்சை கலர் மாதிரி வந்துடும்ண்ணே.
மாறி வந்துடும்,
இப்போ சேர்க்கும் போது வாசனையும் கூடுதலாக கிடைக்கும் நமக்கு. நெய் சோறுக்கு நல்லா கலராக கலராக இல்லாமல் இல்லைண்ணா.
ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்.
அண்ணா சரிங்க.
சிக்கன் கிரேவிப்பா 10 கிலோ ரைஸுக்கு சொல்ல.
இந்த மாரி அரிசியும் தண்ணியும் ஒன்றா வரும்போது தக்காளி போட்டோம்னாக்கா நமக்கு நம்ம அந்த ஒயிட் கலர் நல்லா கிடைக்கும்.
தக்காளி என்னது பெருசு பெருசா இருக்கு?
ம், அப்போ தான் அது முழுசாக இருக்கும், சீக்கிரம் கரையாது, குழையாமல் அந்த கலர் மாறாமல் இருக்கும்.
ஆ, குழையாம அந்த கலர் மாற. ஓகே சார்.
ஒயிட்டில் நமக்கு வந்து இவ்வளோ வந்து வெள்ளையாக கிடைக்குன்னா இப்படி தான் போடணும்.
சரி,
இந்தாப்பா.
போதுமா? போதும்.
போங்க போங்க.
கடைசியாக பால் ஊற்றணும்னா இன்னும் நீங்கள் கேட்குற மாரி ரைஸ் உதிரியாக பல பல பலன்னு சூப்பராக இருக்கும்.
கொஞ்சம் பால் ஊற்று இருக்கு, அப்படித்தான் தெரிக்கும்.
தெறிக்க விடுறாரு.
நெய் நெய் ஏத்துறா, நெய் ஏத்துறா, நெய் ஏத்துறா, நெய் ஏத்துறா. அண்ணா நெய், அண்ணா நெய்.
சிறப்பாக நெய் ஊற்றி தம் போட்டுக்கிறோம்.
கிரேவி கோய்பா.
ஆ சரி.
போடு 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 போடு. அப்படியே அப்படியே என்ன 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 பாரு பஸ் வரேன். மழை டைம்ல ஈரப்பதம் அதிகமா இருக்கும். நம்ம எப்பவும் போடுறதை விட அனல் பதம் அதிகமா போடணும். தம்மு டைமை அதிகமா விடணும். வீடியோ பாருங்க.
இந்த
அப்படி கீழே அந்த அனல் இருக்கட்டும்.
10 கிலோ தால்டா சாதத்துக்கு 10 கிலோ சிக்கன் செட்டிநாடு கிரேவி செஞ்சுன்னு இருக்கிறேன்ப்பா.
தாளிப்பு. இந்த மாதிரி வெங்காயத்தை தக்காளியை வதக்கி அரைச்சி சேர்க்கும் போது இந்த பபுள்ஸ் மாதிரி கொதிச்சு எண்ணெய் மேலே அடிக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியம். அனல் பதத்தை ஸ்லோவாக வச்சு கொதிக்க வைக்கணும். பாருங்க, காட்டு அப்படி உள்ள இது அப்படி கொதிக்க வைக்கணும். அப்படி கொதிக்க ஓ ஆவி போட்ட மாதிரி கொதி. இன்னும் கொஞ்சம் கிட்ட போகணும். ஆ எகிறது பாரு மேலே. ஓ
ஒரு
அண்ணா சொல்ல சிக்கன் கிரேவிக்கு ஏன்னா தயிர் ஊற்றுறீங்க?
நல்லா சாப்பிட்டா சூத்து வந்து பொச பொசன்னு கிடைக்கும்.
சரி, நான் கறியை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும்.
சாப்பிட்டா
சரி ஓகேண்ணா. மாஸ்டர் லெமன் சாதம் ஊற்றியாச்சா? ஊற்றியாச்சா?
ஊற்றியாச்சு.
சரி கொஞ்சமாக ஊற்றுங்களேன். ஓ நம்ம இந்த உணவு கலையில் அறுசுவை சேர்ந்தது தான் அந்த உணவோட நமக்கு சாப்பிட்ற அந்த ஒரு ஆர்வமே. அறுசுவைனா உப்பு, புளிப்பு, இனிப்பு, ஓர்ப்பு, துவர்ப்பு, கார்ப்பு. இந்த ஆறும் ஒன்றா சேர்ந்தாலும் சாப்பிட முடியாது. ஏன்னா தித்திப்பு கூட கசப்பு சேர்ந்தாலும் சாப்பிட முடியாது, கசப்பு கூட துவர்ப்பு சேர்ந்தாலும் சாப்பிட முடியாது. ஆனால் ஒரு 4 விஷயம் இந்த உணவுல கலந்து வரும். தித்திப்பு, புளிப்பு, காரம், ஓர்ப்பு. இந்த நாலும் சரியா சேர்த்தா எந்த சமையலும் நல்லா இருக்கும், சாப்பிடவும் நல்ல மனமும் கிடைக்கும். இன்னும் விரிவாக்கமாக வீடியோ போடுறேன்.
நிறுத்தாத, தயவு செஞ்சு நிறுத்தாத. இதே மாதிரி அரிசுவையும் பள்ளிக்கூடத்து படிச்சு எக்ஸாம்ல இருந்தா கூட நல்ல மார்க் எடுத்திருக்கலாம். இங்க சொல்லி கொடுத்தாலும்
சொல்ற மாதிரி நீங்க கேட்குற கேள்விகளுக்கு தான் நாங்களே நிறைய கத்துக்கிறதா இருக்கு. உங்களால நாங்களும் வளர்ந்து வந்துட்டு இருக்கோம். மல்லி புதினா தழை வாசனைக்கு மட்டும் கடைசியா எப்பவுமே கிரேவியில குழம்புல சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மணத்தை சாப்பிடும் போது நமக்கு ஒரு ஆரவாரமா சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். மாஸ்டர் மல்லி சேர்த்துட்டீங்களா?
போட்டுட்டேன் மாஸ்டர்.
Aroma aroma.
ஐயோ, அங்க போயிட்டு அவர்கிட்ட போயிட்டு வா. என்னன்னா ஆனா மல்லித்தழை என்ன அதுதான் நீயே சொல்ல நல்லா இருக்கும்.
உள்ள போவா.
என்னென்ன பண்ணுறா?
பேரிச்சம்பழத்தில் விதை எடுக்கிறோம்.
பேச்சு மரத்துல விதை எடுக்கிறியாண்ணா? எதுக்கு நான் பேச்சு மேடம் சாப்பிடுறதுக்கு அடிப்பாங்கடா உன்ன, கேசரில சேர்க்கணும் அவங்க சாப்பிடுறதுக்கு.
சாப்பிட்றதுக்கு தான். எது சேர்த்தாலும் சாப்பிட்றது தானே.
சாப்பிடுறதானே. சரி நானா இந்த தழை மல்லிகைலாம் போறோம்ல, அதெல்லாம் என்னென்ன கிடைக்கும்?
ஆமாம், அரோமா கிடைக்கும்.
அரோமா கிடைக்கும். சரி ஓகேடா. தனியாக எண்ணெய் ஊற்றி அரைச்சி வெங்காய தக்காளி சேர்த்து கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வருது. இங்கே தனியாக சிக்கனை நல்லா மஞ்சத்தூள் சேர்த்து 3 முறை அலசி நாங்கள் அதுக்கு தேவையான தயிர், லெமனு, உப்பு, மசாலாவை ஊற வச்சுருக்கோம். சரியாக ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஊறின சிக்கனை சேர்த்து நம்ம கிரேவி வைக்கும் போது கறியிலே தனித்துவமான ஒரு டேஸ்ட் கிடைக்கும். கறி சாப்பிட்றதுக்கும் நல்லா மசாலா காரசாரமாக இருக்கும். கண்டிப்பாக எப்பவுமே சிக்கனை ஊற வச்சு செஞ்சு பாருங்க. என்னோட பழைய வீடியோலாம் போய் பாருங்க, 500 வீடியோ போட்டிருப்பேன். சிக்கன் கிரேவி எப்படி அந்த சிக்கனை ஊற வைக்கணும், சிக்கன்லேருந்து தண்ணி பிரிஞ்சு வரும், அந்த தண்ணி ஃபுல்லாக பிரிஞ்சிட்டா கூட உங்களுக்கு சாஃப்டாக கிடைக்காது. சிக்கன் ஒரு நீர் பொருள், இதுக்கும் நாங்கள் தனியாக வீடியோ போடுறோம்.
அண்ணா என்னண்ணா வெட்டுறீங்க?
சொல்லுங்க. பாதாம் பயிர்
ஆ
ஸ்வீட்டில் எந்த அளவு ட்ரை நட்ஸ் அதிகமாக சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு குவாலிட்டியும் டேஸ்ட்டும் சூப்பராக வேற மாதிரி இருக்கும்.
ஓகேண்ணா.
சூப்பராக செட்டிநாடு கிரேவி ரெடி ஆகிட்டு இருக்கு. சிக்கனை சேர்த்தாச்சு, அப்படியே கெட்டியாக கொதிக்குது. ஸ்லோவாக அனலை வச்சு அந்த கொதிக்கும் போது தான் நமக்கு தீச்சிலே இல்லாமல் நல்லா சிக்கனோட நீர் பிரிஞ்சு நமக்கு சூப்பராக கிடைக்கும். கடைசியாக அரைச்ச கசகசா, அந்த முந்திரி, அந்த தேங்காய் அப்படியே ஊற்றி கொதிக்க வச்சு இறக்கினா அல்டிமேட்டாக இருக்கும். பாருங்க. ஓகேண்ணா, அப்படியே எவ்வளோ கெட்டியாக சூப்பராக இருக்கு பாருங்க. ஐயோ சேகர்ண்ணா, என்னண்ணா இது?
அரைச்ச தேங்காய்க்கு சாந்து இதை ஊத்துனாதான் அல்டிமேட்டு.
ஓகேண்ணா, கிரேவி கடைசியில இதை ஊற்றி கொதிக்க வச்சு இறக்குனா சாப்பிட சூப்பராக இருக்கும்ண்ணா.
ஆமாம் ஆமாம், சூப்பராக இருக்கும். கெட்டித்தன்மை கொடுக்கும்.
ஓகேண்ணா, ஊத்துண்ணா. ஊத்து.
இதை ஊற்றி கிண்டுனா கெட்டித்தன்மை கொடுக்கும். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும்.
ஓகே, அப்படியே கட் பண்ணிக்க.
உங்கள் வீட்டு நிகழ்ச்சிகளுக்கு நாங்களும் வந்து செய்யணுமா? அந்த செட்டிநாடுங்களா எந்த நாட்டு பிரியாணியாக இருந்தாலும் நாங்கள் தரமாக இறக்குவோம்.
அண்ணா, என்ன காரைக்குடி கிரேவி, சென்னை கிரேவின்றாங்கண்ணா, எல்லா கிரேவி செய்வோண்ணா.
எல்லா கிரேவியும் செய்வோம்.
சரிண்ணா,
உங்கள் வீட்டு நிகழ்ச்சிகளுக்கு எங்களை கூப்பிடுங்க, தரமாக செஞ்சு தரோம்.
ஓகேண்ணா. அப்படியே காட்டும் போது எடுத்து சாப்பிடணும். உப்பு காரம் பார்க்குறேண்ணா, எப்படி இருக்கு சொல்லுண்ணா.
ஆமாம்,
சொல்லுங்க.
காரம் காரம் வேற லெவல், சூப்பராக இருக்கு.
வேற லெவல்ல அந்த மனம் அரோமா சூப்பரா இருக்குல்லண்ணா.
அரோமா அரோமா அந்த வாசனை வீசுது.
ஓகேண்ணா. சேகர்ண்ணா, நெய் சோறு செஞ்சு முடிச்சாச்சு, தால்ச்சா வச்சாச்சு, செட்டிநாடு கிரேவி செஞ்சாச்சு, சம்பா கோதுமை கேசரி செஞ்சாச்சு.
ஆ செஞ்சு முடிச்சாச்சு, வச்சாச்சு, ரெடி ஆயிடுச்சு. சூப்பர்.
உடச்சி காமிப்பாண்ணே.
ஆ
சரிண்ணே. இதோட அளவு வீடியோ எல்லாம் சொல்லலாண்ணே.
ம் ஆ
கடைசியாக புதினா தழையை தூவி மல்லித்தூவியை தூவி உடைக்கிறேண்ணே.
ஆமாம், உடைக்கிறோம். ஓகே.
உடச்சுமாண்ணே?
ம் ஆமாம், உடைங்க.
சரி, அப்படி கிட்ட வாங்க மாஸ்டர். எப்படிண்ணா இருக்க?
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்காண்ணா.
சும்மா நெய் பளபளன்னு ஆகுதா?
எப்பவுமேண்ணா பாசுமதி மட்டும் இல்லை, 24 கேரட்டி உதிரியாக எடுக்கிறேண்ணா.
ம் ஆ ஆ சூப்பராக ஒயிட்டாக இருக்குது.
சரியாண்ணா? நல்லா ஒயிட்டாக இருக்காண்ணா. கிட்ட அண்ணா எப்படி இருக்கு?
நெய் சோறு சூப்பர்.
நல்லா உபிரியா உதிரியா அப்படியே சாதம் குளுக்க குளுக்க கொட்டுதாண்ணா.
ஆ ம் அட்டகாசமாக இருக்குது. ஆ அருவமா அருமையாக வருது.
ஓகேண்ணா. அரோமா நெய் சோறு மனமே, அந்த நெய்யும் இந்த இஞ்சி பூண்டு சாந்தும் சூப்பராக இருக்குண்ணா.
ஆ ம் ம் ஓகே.
சரியாண்ணா? ஓகேண்ணா.
தரேன்.
கிட்ட அப்படியே பாரு. ஏன் அழுத்து
அதான் மேலே தெரியுது.
எவ்வளோ எவ்வளோ வெண்மையாக பார்க்க இல்லை.
ம் அதான் அந்த பளபளப்பு கொடுக்க வேண்டியது நெய்.
ஓகேண்ணா, சாப்பிட்டு காமிக்கிறேண்ணா. சேகர்ண்ணா, நெல்லிப்பத்துக்கு வந்து சிறப்பாக செஞ்சு முடிச்சிட்டோம்.
ஆ ஆ செஞ்சு முடிச்சிட்டோம்.
பசங்களோட சாப்பாடு எப்படி இருந்துச்சுன்னு கேள்ல.
ஆ உங்கள் வீட்டில் பிரியாணி வித விதமாக செஞ்சு கொடுத்துருப்பாங்க, சாப்பிட்ருப்பீங்க. இப்போ நாங்கள் செஞ்ச பிரியாணி எப்படி இருந்துச்சு? ஓகே.
நல்லா இருந்துச்சா?
உனக்கு? ஓகே. ஆ ஓகே.
ஓகே.
இப்படி ஒன்றா காட்டுங்க, ஒன்றா காட்டுங்க, ஒன்றா காட்டுங்க.